நீலகிரி மாவட்ட மக்களோட கோரிக்கைகள், அவங்களோட தேவைகள் என்னங்கிறது எனக்கு நன்றாக தெரியும். மாவட்ட செயலாளர் முபாரக் அவர்களாக இருந்தாலும் சரி, ராமச்சந்திரனாக இருந்தாலும் சரி, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜாவாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினர் திராவிடமணியாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகி யாராக இருந்தாலும் சரி, அவ்வப்போது எங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் திராவிடமணி எனக்கு இது பற்றி பல்வேறு செய்திகளை ஆதாரத்தோடு கடிதமாக எழுதியிருக்கிறார். கழக ஆட்சி அமைந்ததும் நீலகிரி மாவட்ட மாணவ மாணவியர் தடையின்றி உயர்கல்வி கற்க வசதியாக நீலகிரியில் இருக்கக்கூடிய 3 சட்டமன்ற தொகுதிகளிலும் அரசு பொறியியல் கல்லூரி, அரசு கலைக்கல்லூரி மற்றும் பாலிடெக்னிக் தொழில்நுட்ப கல்லூரிகளை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். நீலகிரி மாவட்டத்தில் தற்போதைய நிலையில வீடுகள், சிறு வணிகங்கள் கட்டுவதற்கு அனுமதி பெற கடுமையான சட்ட சிக்கல்கள் இருக்கு. கழக ஆட்சி அமைஞ்ச உடனே அதையெல்லாம் முறைப்படுத்தி எளிமையாக்குறதுக்கு நடவடிக்கைகள் நிச்சயமா உறுதியாக எடுக்கப்படும். நீலகிரியில முக்கிய தொழிலாக இருக்கக்கூடிய தேயிலை மற்றும் மலை காய்கறிகள் விவசாயத்தை ஊக்குவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். நீலகிரியில பணிபுரியக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அனைவருடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். உலகிலேயே முக்கிய சுற்றுலா தலமாக நீலகிரி மாவட்டத்திலே சுற்றுலாவை மேம்படுத்த தேவையான பல்வேறு பணிகளும் செய்து தரப்படும். இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்ன தேவைங்கிறத இப்போதே நாங்கள் திட்டமிட தொடங்கிட்டோம். கழக அரசு அமைஞ்சதும் இது எல்லாமே செய்து தரப்படும்.